ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட முன்னாடி பார்த்து பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம பாருங்க. வாங்க நம்ம கதைக்குள்ள போலாம். மைனா, நீ School க்கு நடந்து வந்தியா Cycle வந்தியா?
நான் நடந்து தான் வந்தேன் சாக்லேட் பாய்.
நான் உன்னை உங்க வீட்ல டிராப் பண்ணட்டுமா?
நான் நடந்தே போயிருவேன் சாக்லேட் பாய், பக்கம் தானே.
ஏ அப்ப எவ்வளவு தூரம் நடக்க வேண்டியிருக்கு, நான் உன்னை டிராப் பண்றேன்.
சாக்லேட் பாய், நீங்க Bike வச்சிருக்கீங்களோ?
நான் வந்து Cycle வச்சிருக்கேன். நான் ஏறி உட்கார்ந்தா என் Cycle எப்படி பறக்கும் தெரியுமா?
Cycle எல்லாரும் ஓட்டுற மாதிரி தானே ஓட்டுவியா, அது எப்படி பறக்கும்?
ஏ Cycle ஸ்பெஷல். நீ வேணா என் Cycle ல வந்து பாரு.
அப்படியா? அப்ப சரி, வந்து பாப்போம்.
வா போவோம். ஏலா ஏலா அஜய், என்ன? ஏலா நில்லுல, நான் வாரேன்னு கூட்டிட்டு போ.
ஏ பூமாரி, உங்க அண்ணன் காதுலயே வாங்க மாட்டேங்கன்னு.
ஐயோ, என்னைய விட்டுட்டு போயிட்டா, என்னைய மறந்துட்டானோ? Cycle ல கூட்டு போவான்னு நினைச்சேன். என்னால இந்த பைய தூக்கிட்டு போகவே முடியல. அந்த பையாவது வாங்கிட்டு போயிருக்கலாம்.
வாப்ல, எனக்கு துணையா இருக்க, என் கூட நடந்து வா.
எங்க விஜய் அண்ணன் என்னைய நடக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்கான். இந்த பைய தூக்கிட்டு நடந்தா நான் நரங்கி போயிடுவேனா? ஏற்கனவே நீ குட்டியா இருக்க, இந்த பையெல்லாம் தூக்கிட்டு நடக்காதன்னு சொல்லியிருக்கா. அதனால நான் நடக்கிறதே இல்லை இப்பெல்லாம். அதுக்கு தான் எங்க அண்ணனுக்கு Cycle ஏ வாங்கி கொடுத்தா. இப்படி என்ன விட்டுட்டு போயிட்டான்.
ஏப்ல, ஒரு நாளைக்கு நடக்கிறதுக்கு என்ன? நான் வேணா உன் பைய தூக்கிட்டு வாயா. நான் தினமும் என் பைய தூக்கிட்டு நடந்து தான் வரேன்.
நீ வளர்த்தியா இருக்கா, பைய தூக்கிட்டு நடக்கலாம். நான் குட்டியா இருக்கேன்ல.
இது எந்த ஊர் நியாயம் பூமாரி? வாப்ல, யாராவது
அவன் வந்து கூட்டிட்டு போனாதான் நான் வீட்டுக்கு வருவேன், இல்லைன்னா நான் வர மாட்டேன், இங்கேயே இருக்க போறேன்.
இப்படி கேட்ட மூடிடுவா, வா போவோம்.
நீ வேணா போ குழந்தை, நான் நடந்து வர மாட்டேன், நான் இங்கேயே இருந்துக்கிடுவேன். நான் எங்க விஜய் அண்ணா சொன்ன மாதிரி தான் செய்வேன். நடந்து வந்தா நான் நரங்கி போயிடுவேன்.
ஏ அஜய் வெளியே நின்னாலும் நிப்பான், போனி ஏத்திப்போம் வா. முதல்ல வெளியே போய் பார்த்தா தானே தெரியாம நிக்கான போயிட்டானா நீ?
சரி குழந்தை, வா போவோம். பாத்தியா, அவன் போயிட்டான் என்னைய விட்டுட்டு. நான் ஒழுங்கா School லயாவது இருந்திருப்பேன். எதுக்கு என்னைய கூட்டிட்டு வந்து இப்படி ரோட்ல நிக்க வச்சிருக்கா?
ஏ பூமாரி, என்ன கொஞ்சம் தூரம் தான், வா போவோம். நடு ரோட்ல வந்து நிக்கிய ஏம்பல.
நீ வீட்டுக்கு போயிட்டு அஜய் வர சொல்லு, வந்து என்னைய கூட்டிட்டு போக சொல்லு. அது வரைக்கும் நான் வீட்டுக்கு வர மாட்டேன். நான் இதுல உட்கார போறேன்.
ஏ பூமாரி, இருட்டிரம் இப்படியே உட்காந்துருந்தவங்க அண்ணன் வரமாட்டான், மறந்துருப்பான். அவன் இந்த மைனா பிள்ளைய கூட்டிட்டு போறான் பூமாரி.
எப்படி குழந்தை அவளை கூட்டிட்டு போலாம் அவன்? என்னைய நடக்க வச்சு பாக்குறான் குழந்தை அவன். யாரோ ஒரு பிள்ளை அவள Cycle ல கூட்டிட்டு போறான். அவனோட சொந்த தங்கச்சி நானு. நான் நடந்து போகணுமா கால் வலிக்க? நான் வர மாட்டேன், நான் இங்க தான் உட்கார போறேன்.
இப்படி எனக்கு ரொம்ப பசி எடுக்கு, வா போவோம்.
நீ போயா, என்னைய எதுக்கு கூப்பிடியா?
உன்னை விட்டுட்டு போறதுக்கு என்ன கஷ்டமா இருக்குல்ல, அதான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நம்ம போறதுக்குள்ள உங்க அண்ணன் சாப்பிடுவான் இல்லைன்னா வா போவோம்.
அவன் சாப்பிடுறதுக்கு நம்ம போறதுக்கு என்ன பிள்ளை சம்பந்தம்?
ஏ அவன் சாப்பிடறதுக்குள்ள போனாதான் எனக்கும் கொஞ்சம் சோறு தருவான், அதுதான் வா.
நீ தான் சரியான சோத்து முட்டையா இருக்க, என்னைய அவன் சொல்லியா சோத்து முட்டை சோத்து முட்டைன்னு? ஒழுங்கா இங்க உட்காரு, இல்லைன்னா ஓடி போயிரு.
நான் Cycle வர வரையும் இங்க தான் உட்கார்ந்து கிடப்பேன். எங்க அண்ணன் Cycle எடுத்துட்டு வந்துட்டா நான் சைக்கிள்ல போயிருவேன், நீ நடந்து தான் வரணும், நினைவு வச்சுக்க.
சரி, அப்ப நான் போயிட்டு உங்க அண்ணனை வர சொல்லட்டா?
போ, யார் வேண்டான்னா?
ஐயோ, இவ வீட்டுக்கு போனா அவிய அம்மா வேற கேப்பாவே, ஏன் பூமாரியை விட்டுட்டு வந்தான்னு. இவ வேற வரமாட்டேங்கல. இவளும் கூட வந்தாலாவது அவ சாப்பிடும்போது நம்மளும் எதை வேணாலும் சாப்பிடலாம் தருவாவ நம்மளுக்கும். ஏ வாப்ல பூமாரி.
போயா, நான் வர மாட்டேன், நான் சைக்கிள்ல தான் வருவேன். பூமாரி, ஏ பூமாரி. என்ன? பூமாரி, நீ எதுக்கு இங்க வந்து உட்கார்ந்திருக்க? பஸ்ல போப் போறியா? என்ன அஜய் என்னைய இங்க விட்டுட்டு போயிட்டானா? ஏன் எதுக்கு விட்டுட்டு போனா? சைக்கிள்ல தானே உன்னைய கூட்டிட்டு போக சொல்லியிருக்கேன் அவனை. தெரியல, நான் Cycle எடுத்துட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான், என்னைய மறந்துட்டு. வீட்டுக்கு போயிரேட்டா அவனுக்கு, நீ வந்து வண்டியில ஏறு. ஆ சரிண்ணா. குழந்தை எங்க அண்ணன் வந்துட்டா, நான் Bike ல போப் போறேன்.
ஏ பூமாரி, உங்க அண்ணனை என்னையும் ஏத்திட்டு போச்சலாம்.
நீ நடந்து போயா, ஒரு ஆள் தான் ஏற முடியும் Bike ல. சீக்கிரம் வந்து ஏறு, நேரம் ஆகுது போவோம். ஆ சரி, நான் வாரேன்.
என்னைய நானும் வரேனே, என்னையும் கொஞ்சம் வண்டியில ஏத்திட்டு போங்கண்ணே.
ஆ, நீ நடந்து வாயா.
என்ன என்னன்னு இப்படி சொல்லிட்டு, உங்க வீட்டு பக்கத்துல தானே எங்க வீடு.
நீ நல்லா வளர்த்தியா தானே இருக்க, நடந்து வாயா. நான் எட்ல. என் தங்கச்சி ரொம்ப நரங்கி போய் இருக்கா, அதனால அவளை வண்டியில கூட்டிட்டு போறேன். பாய் குழந்தை, நாங்க போயிட்டு வரோம்.
இது என்ன லாஜிக் இந்த குடும்பத்துக்கு? வளர்த்தியா இருந்தா நடக்கலாமா? நான் அப்பயே நடந்து போயிருக்க வேண்டியது. இந்த பூமாரி பிள்ளை பாவம்னு நானும் கூடயே உட்காந்துட்டு கிடந்தேன்ல, என்னையும் கூட்டு போகாம போயிட்டாவில. சரி, சீக்கிரம் நடந்து ஓடி போயிருவோம்.
மைனா நல்லா புடிச்சிக்க, கீழ விழுந்துருவ இல்லனா.
சரி சாக்லேட் பாய், நான் நல்லா தான் பிடிச்சிருக்கேன், நீங்க ஒழுங்கா ஓட்டுங்க.
நான் தான் சொன்னேனே, நான் ஏறி உட்கார்ந்தாலே என் Cycle பறக்கும்.
ஆமா ஆமா, நல்லா தான் பறக்குது.
ரெக்க கட்டி பறக்குதடி அஜயோட Cycle, ஆசைப்பட்டு ஏறிக்கிட்டா மைனா இந்த Cycle. சைக்கிளில் போறது இப்போ என்ன சுகம் சொல்லுமா?
<laughs> நல்லா பாடுறீங்க அஜய்.
நான் நல்லா பாடுவேன். அஜய், ஏல அஜய், பொம்பளை பிள்ளைகள் பின்னாடி உட்கார்ந்தா காது கேட்காதல உங்களுக்குலாம். நான் இந்த மைனாவை கொத்திட்டு போலாம்னு நினைச்சேன், இவன் கூட்டிட்டு போறானே. ஏல நில்லுல, நிக்க மாட்டானுவலே. ஏ மைனா, ஏன் Cycle வந்து ஏறிக்கிறியா?
இல்ல, நான் சாக்லேட் பாய் கூட தான் போவேன்.
என்னது சாக்லேட் பாயா? எவன் அவன்?
இந்த Cycle ஓட்டியால அஜய் தான்.
அவன் அஜய் தானே. இப்ப என்ன புதுசா சாக்லேட் ஏதோ சாக்லேட் பிசினஸ் ஆரம்பிச்சிட்டானோ? ஏல அஸ்வினி, என்ன ரொம்ப வாய் நீளுது? பிச்சு புடுவேன் பிச்சு. ஒழுங்கா Cycle ஓட்டிட்டு முன்னால போ. ஏல நீ முன்னால போயா, நான் பின்னாலேயே வரேன். நீ எதுக்கு பெரத்த போறேன்னு எனக்கு நல்லா தெரியுது. ஒழுங்கா முன்னால போல. ஏல போல போல, நான் மைனாவை பார்த்துக்கிட்டே தான் வருவேன். ஒரு மைனா மைனா குருவி மனசார பாடுது, மாயங்கள் காட்டுது ஹோய் ஹோய். அஸ்வினே வீட்டுக்கு வா, உன்னை வச்சுக்கிறேன். ஏல முன்னாடி பார்த்து வண்டி ஓட்டல, எங்கேயாவது ஆக்சிடென்ட் ஆகி தொலைக்க போறான். கண்ணு புதட்டிக்கு வந்துரும் போல இருக்கு இவனுக்கு.
<laughs> அஸ்வினே, நீ நல்லா பேசியா.
அப்ப வா மைனா, என் வண்டியில வந்து ஏறிக்கியா, பேசிட்டே போவோம்.
இன்னைக்கு நான் அஜய் சைக்கிள்ல போறேன், நாளைக்கு உன் சைக்கிள்ல வரேன் அஸ்வினே.
அப்படியா? என்னை பாக்குற பிள்ளைய பூரா இப்படிதான் ஆசைப்பட மாட்டேன் என் Cycle ல வர்றதுக்கு. ஏல அஸ்வினி, என்ன வாய் ஓவரா நீளுது? உங்க அம்மாட்ட சொல்லி கொடுக்க பார். ஏல மிரட்டாதல, நான் உன்னை எங்க அண்ணன்ட்ட சொல்லி கொடுப்பேன். இந்த கொசு தொல்லை தாங்க முடியல, இவன் அடங்க மாட்டான். நம்ம வேகமா போயிட வேண்டியதுதான். என்ன அதுக்குள்ள காணாம போயிட்டா? இந்த விரட்டி வரல, விரட்டி வாரேன். ஏல நாளைக்கு பாருல, மைனா என் Cycle ல தான் இருப்பா. ச்சே, இவ்வளவு சீக்கிரமா வீடு வரேன்னு நினைச்சே பார்க்கல நான்.
ஏன் சாக்லேட் பாய் அப்படி சொல்றீங்க? என்னால வர வீடு தானே.
இல்ல மைனா, ரொம்ப பக்கத்துல இருக்கு வீடு, கொஞ்சம் தள்ளி வச்சு கட்டிருக்கலாம். இனி எங்க வீட்டை இடிச்சிட்டு கட்டுவோம்ல, அப்ப தள்ளி கட்டணும் பாத்துக்க.
அப்படியா சாக்லேட் பாய்? சரி சரி கேட்டுங்க.
இன்னொரு ரவுண்ட் போலாமா?
இல்ல இல்ல, எங்க அம்மா பாத்துருவா, நான் இறங்கி போறேன்.
மீனா, பை தூக்க கஷ்டமா இருக்கும், நான் வேணா உங்க வீட்ல தூக்கிட்டு கொடுத்துடட்டுமா?
ஐயோ, எங்க அம்மா உங்களை பார்த்தா என்னைய கொன்றுவா. உங்க கூட வரதே நான் பயந்துட்டுல வரேன். நாளையில இருந்து உங்க கூட எல்லாம் வரமாட்டேன் நானு.
ஏன் மைனா அப்படி சொல்லியா?
ஆமா ஆமா, எங்க வீட்ல ஏச்சி வாங்க முடியாது என்னால. சாக்லேட் பாய், நான் போயிட்டு வரேன்.
பாய் மைனா. மைனா பறந்துட்டு. என்னைய நீ எப்படி வந்தா? ஐயோ, உருமுறானே உருமுறானே, இன்னைக்கு என்னெல்லாம் நடக்க போகுதோ. ஏலா வீட்டுக்குள்ள வா. ஏலா என்னைய எதுக்குல பள்ளிக்கூடத்துல விட்டுட்டு வந்தா? நான் உன்னைய கூட்டிட்டு வரதுக்கு இப்ப கிளம்பிட்டு இருக்கேன் பாத்துக்க. நடிக்காதல. நான் அத்தனை தடவை அஜய் அஜய்னு கூப்பிட்டே நீ பாட்டுக்கு வந்துட்டா. நல்ல வேளை விஜய் அண்ணா வந்தா, இல்லைன்னா நான் அங்கேயே தான் இருந்திருப்பேன். ஏலா வீட்டுக்குள்ள வா, உனக்கு இருக்கு. உன் கூட கூட்டிட்டு போற பிள்ளை உன்னால கூட்டிட்டு வர முடியாதோ? நான் உள்ள போறேன், நீ பின்னால வா. ஐயோ, இவன் சும்மாவே நீ பேசுவானே, நீ கஞ்சி காய்ச்சி ஊத்திடுவானே. அம்மா எங்க இருக்கான்னு பார்க்கணும். அம்மா இருந்தாச்சுன்னா நம்ம தப்பிச்சிடலாம். ஏல என்ன பண்ணிருக்காங்க, வா. ஐயோ, கூப்பிடுறானே கூப்பிடுறானே, என்ன செய்வானோ தெரியலையே. இவனை யார் School க்கு வர சொன்னா? இவன் என்ன படிச்சு முடிச்சிட்டான்ல, திரும்ப ஒண்ணாம் கிளாஸ்ல சேர்ந்திருப்பானோ? நான் போய் திரும்ப கூட்டிட்டு வர மாட்டானாக்கோ, இவன் வந்து கூட்டிட்டு வந்திருக்கான். இனி எப்ப பார்த்தாலும் யாருக்குலானே இந்த மாதிரி வேலைலாம் பார்க்கான். சீ, இவன் என்ன மனுஷன்? இவன் கிட்ட இருந்து நான் இன்னைக்கு எப்படி தப்பிக்க? ஐயோ கடவுளே, என்னை காப்பாத்த யார் வருவா இன்னைக்கு?
ஏன் அஜய் என்ன வானத்தை பார்த்துட்டு இருக்கா?
குழந்தாய், நீ எப்போது வந்தாய்?
இல்ல நான் வந்தது இருக்கட்டும், நீ எதுக்கு பூ மாதிரி அங்க விட்டுட்டு வந்தா?
அத்தை, எங்க அண்ணன் பார்த்துட்டா என்னை கூப்பிடியா, வா ரெண்டு பேரும் உள்ள போவோம்.
என்னது நானா உங்க அண்ணன்கிட்டயா?
வா குழந்தை போவோம், ரெண்டு பேரும் சேர்ந்து சமாளிச்சிடலாம்.
ஐயோ எம்மா, இன்னைக்கு உங்க வீட்டுல எனக்கு சோறு வேண்டாம், நான் வீட்டுக்கு போறேன்.
குழந்தை, காலையில எங்க அம்மாட்ட சொல்லிட்டு போனேன், பிரியாணி பண்ணி வை, நீ பண்ணி வச்சிருப்பா, ஒழுங்கா வந்துரு வீட்டுக்குள்ள.
பிரியாணியா? அப்போ ரெண்டு திட்டு வாங்கினா பரவாயில்ல, வா போவோம். இல்ல பசிக்குது, வா போவோம் உள்ள.
உடனே பிரியாணி வாயை பிளந்துட்டு வா. எங்க அண்ணங்கார ரெண்டு குமுறு குமுறுவா, அதை ரெண்டு சேர்ந்து வாங்கினா அதை வாங்கிட்டு தான் பிரியாணி சாப்பிட முடியும், வா.
ஐயோ போச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட கண்டினியூட்டியை நீங்க நாளைக்கு பார்க்க மறந்துடாதீங்க. காலையில 9:30 மணிக்கு வரும். ஆஃப்டர்நூன் அஜயோட கிராமத்து வாழ்க்கை, ஈவினிங் குழந்தை என்கிற சின்ன பொண்ணு காமெடி கதை வரும். தினமும் இந்த மூணு வீடியோவும் பார்க்க மறந்துடாதீங்க friends. Hi Malarvizhi, Murugan, Bhavani, Pinky, Venba, Sanju, Sana, Rakshitha, Lavanya, Sakthi, Akash, Kanishka, வருணிகா, செல்வா, கலாராணி, பழனி, தனஸ்ரீ, ஷாலினி, நாகவல்லி, செல்வி, பாபு, உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கீங்களா? Bye friends.